ஸ்ரீசைலேகதயா பாத்திரம் தீபக்தியாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயா குணமத்யமாம் அஸ்வதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். கர்க்கடே பூர்வபல்குன்யாம் துளசீகானனோद्भवां பாண்டியே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயகீம். கருடாய நமஸ்துப்யம் நமஸ்தே பக்ஷிணாம் பதே லோகமாதிராஜாய சுபர்ணாய நமோ நமः. ராமானுஜபதாம்போஜ சம்ஸ்ருதம் குணவாரிதம் தயாபாலமுனிம் வந்தே வேதாந்தபரிநிஷ்டிதம். ஸ்ரீகௌசிகான்வயசுதாம்புதிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீவேங்கடாரியவதபங்கஜபங்கராஜம் ஸ்ரீகிருஷ்ணவர்யதனூஜம் ததவாப்தபோதம் ஸ்ரீராகவாரிய குருவன்பகமாசிரயாமி. ஸ்ரீமத்தியை கோதாய நமஹ. அடுத்ததாக இது நாலாவது பாசுரம் என்ன அப்படின்னாக்க, சர்வேஸ்வரான எம்பெருமான் பூலோகத்தில் வந்து கிருஷ்ணனாய் பிறந்து எல்லோருக்கும் கையாளா இருக்கான். யாருக்குனாலும் விளையாட்டாக கேட்கறது இல்லையா? எம்பெருமான் எல்லாரும் இப்படி இருக்காரு, யார் சொன்னாலும் கேட்குறாங்க. இந்த பிரம்மஞானிகளுக்கெல்லாம் நாம் ஏதாவது செய்யணும்னு வருண பகவானுக்கு ஒரு எண்ணம். பொதுவாகவே இந்த பிரம்மஞானிகளுக்கெல்லாம் இல்லாதவர்களும் காணிக்கை கொடுக்குறாரு. அப்படின்னாக்க சர்வேஸ்மை தேவா பலிமாவகந்தி அப்படின்னு வேத வாக்கியம். எல்லாரும் பிரம்மஞானிகள் அப்படின்னா யாரு? பரபிரம்மத்தை எவன் தெரிஞ்சிருக்கானோ அவன் பிரம்மஞானி. இப்போ யார் இவெல்லாம்? எம்பெருமானே கதி, அவன்தான் எல்லாம் அப்படின்னு உள்ளவர்கள் தான். வாழ்க்கை நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு எஸ்துவம் ராகம் மனோ வித்யாத் தஸ்ய தேவா அசன்வசேஹே. பிரம்மஞானிகள்லாம் மகான்கள்ட்ட எல்லாம் யார் இருக்கா? எல்லா தேகங்களும் வசமாயிட்டான். அவளுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்கு. அந்த ஒரு காரணம் ஒரு விசேஷமான ஒரு பக்தி. அதனால வருணன் என்ன செய்ய வேண்டுங்கிறதுக்காக ஆண்டாள் தெரிவிக்கிறார். ஆழி மழை கண்ணா, ஆழி கடல் போன்ற கம்பீரமான சுபாவத்தை உடையவனே. மழை கண்ணா. இது கண்ணா அப்படிங்கிறது என்ன அப்படின்னாக்க பொதுவான வார்த்தை. இது கண்ணாங்கிறது நம்ம பேசவில்லை தெரியலனா கூட அவளை கண்ணான்னு கூப்பிடணும். கண்ணாங்கிறது எல்லாரையும் சொல்லும். மழை கண்ணா, ஏய் மழைக்கெல்லாம் தலைவனாக்கனே, வருண பகவானே, நீ உண்ணும் கைகரவேல், நீ சிறிதும் குளிக்காமல் சமுத்திரத்துக்குள் புகுந்து முகந்து கொடாத்தேரி அந்நீரை எடுத்துக்கொண்டு இடி இடித்து கொண்டு எப்படி இருக்கணும்? மேலே வந்து இடி இடித்து வரப்போற உருவம் ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. ஊழி முதல்வன் அப்படிங்கிறது யாரு? சர்வேஸ்வரன் நாராயணன் எம்பெருமான். அவன் உருவம் போல் மெய்கருத்து. எப்படி இருக்கணும்? உடம்பு கற்பா, அதாவது மேகத்தை பார்த்தா நம்மளுக்கு தெரியும். நீளமேக சியாமளன், மேகம் ரொம்ப கருப்பாக இருக்கும், அப்படியே கல்ல இதுவாக இருக்கும். இதெல்லாம் நான் மெய்கருத்து. ஆழியம் தோடை பத்மநாபன் கையில். எப்படி அவன் வந்து எப்படி எம்பெருமான் எப்படி இருக்கான்? மிகவும் பெருமையும் அழகையும் கொண்ட சுந்தர தோளுடையான். சுந்தர தோள் நாபிகமலத்தில் உடையவனுமான எம்பெருமானுடைய வலது கையில் உள்ள ஆழிபோல் மின்னி சக்கரத்தாழ்வானார் போல பிரகாசித்து வலம் பொறி போல் நின்னதிர்ந்து. அதாவது எப்படின்னாக்க ஆடாதே சார்ங்க புதைத்த சரமழை போல் காலம் தாமசிக்காமல் செய்யாமல் சார்ங்கத்தில் ஏவப்பட்டது போல் அப்படின்னாக்க இந்த இடத்துல என்ன கருத்து அப்படின்னாக்க, சார்ங்கம் அப்படின்னா வில்லுலேருந்து பானங்களை விடுறான், சரமா போல அப்படி பாட்டு போயிட்டே இருக்கு. ஆனால் அது என்ன, அது வந்து ஒரு குறிப்புக்காக சொல்லும். பொதுவாக வந்து சொல்லும்போது எல்லாமே எல்லா விஷயங்களை சொல்லும்போது நம்ம வந்து மேலோட்டமாக நம்ம எல்லாமே எடுத்து போயிட்டு இருக்கோம். உள்ள கருத்து நமக்கு ஒன்றும் புரியாது. என்ன அப்படின்னாக்கா, இப்போ சார்ங்கம் வில்லு போடுறதா அப்படின்னா அம்பு போடுறான் அப்படின்னா அம்பு என்ன பண்ணும், அடுத்த வாழை அப்படியே கொண்டு சரவாழை போல் எப்படி இருக்கணும், தொடர்ந்து வந்துட்டு இருக்கணும். ஆனால் அது எப்படி இருக்கணும்? உருவம் ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. ஊழி முதல்வன் அப்படின்றது யாரு? சர்வேஸ்வரன் நாராயணன் எம்பெருமான். அவன் உருவம் போல் மெய்கருத்து. எப்படி இருக்கணும்? உடம்பு கற்பா, அதாவது மேகத்தை பார்த்தா நம்மளுக்கு தெரியும். நீளமேக சியாமளன், மேகம் ரொம்ப கருப்பா இருக்கும், அப்படியே கல்ல இதுவாக இருக்கும். இதெல்லாம் நான் மெய்கருத்து. ஆழியன் தோடை பத்மநாபன் கையில். எப்படி அவன் வந்து எப்படி எம்பெருமான் எப்படி இருக்கான்? மிகவும் பெருமையும் அழகையும் கொண்ட சுந்தர தோளுடையான். சுந்தர தோல்ல நாபிகமலத்தில் உடையவனுமான எம்பெருமானுடைய வலது கையில் உள்ள ஆய்போல் மின்னி சக்கரத்தாழ்வானார் போல பிரகாசித்து வலம் புரிபோல் நின்னதிர்ந்து. அதாவது எப்படின்னாக்க, ஆடாதே சார்ங்க புதைத்த சரமழை போல் ஆழம் தாமதிக்காமல் செய்யாமல் சார்ங்கத்தில் ஏவப்பட்டது போல் அப்படின்னாக்க இந்த இடத்துல என்ன கருத்து அப்படின்னாக்க, சார்ங்கம் அப்படின்னா வில்லுலேருந்து பானங்களை விடுறான், சரமா போல அப்படி பாட்டு போயிட்டே இருக்கு. ஆனால் அது என்ன, அது வந்து ஒரு குறிப்புக்காக சொல்லும். பொதுவாக வந்து சொல்லும்போது எல்லாமே எல்லா விஷயங்களை சொல்லும்போது நம்ம வந்து மேலோட்டமாக நம்ம எல்லாமே எடுத்து போயிட்டு இருக்கோம். உள்ள கருத்து நமக்கு ஒன்றும் புரியாது.
என்ன அப்படின்னா, இப்போ சார் வந்து வில்லு போடுறதா அப்படின்னா அம்பு போடுறா அப்படின்னா அம்பு என்ன பண்ணும்? அடுத்த வாழை அப்படியே கொண்டு சரவாழை போல் எப்படி இருக்கணும்? தொடர்ந்து வந்துட்டு இருக்கணும். ஆனால் எப்படி இருக்கணும்? ஒரு ஆடாதே சார்ந்த உதைத்த சரமழை போல். இந்த சரமழை எப்படி அது போல வேகமா வந்து வாட உலகினில் பெய்திடாய். இந்த சரமழை எப்படி இருக்கணும்? யாரையும் உனக்கு எட்டு நிமிஷம் பண்ணி கொடுக்குறாரு, கஷ்டப்படுத்தாம கொடுக்கணும், விசேஷமா இருக்கணும். எப்படி? வாழ உலகினில் பெய்திடாய். அந்த மழையானது எப்படி இருக்கணும்? உலகத்தில் உள்ள அனைவர்களும் மிகவும் சந்தோஷமாக எந்த விதமான பஞ்சங்கள் இந்த மாதிரி எந்த விதமான ஒரு கஷ்டங்களும் இருக்கக்கூடாது. எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதுக்கு என்ன வேணும் நமக்கு? பயிர்கள், அன்னம். அன்னம் நலிஞ்சாது. அன்னம்னா எம்பெருமான், அதை நெஞ்சிக்க கூடாது. எல்லாம் வேணும் நமக்கு அப்படின்னாக்கா அதுக்கு என்ன வேணும்? நம்ம நீர் இல்லாமல் உலகம் இல்லை, நீர் வேணும். அந்த நீர் எப்படி இருக்கணும்? அடிச்சுட்டு போயிடும். எல்லாரும் நன்றாக சந்தோஷமாக வாழ வேண்டும். அதற்கு நீதான் வழி செய்ய வேண்டும். வாழ உலகில் பெய்திடாய். நாங்கள் நாங்களாம் யாரு? எல்லாரும் நோன்பு இருக்கோம் இல்லையா? எல்லாரும் நோன்பு, மார்கழி நோன்பு இருக்கா இல்லையா? எல்லாரும் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரம்பாவாய். மார்கழி நீராடணும். அதுக்கு என்ன பண்ணணும்? நீ என்ன சௌரிய சௌலபியமாக எல்லாருக்கும் மங்களத்தை கொடுக்கும்படியாக மழையாக இருக்க வேண்டும். அதற்கு எம்பெருமானுடைய சௌலபியம் அப்படின்னு சொல்றார். அதுக்கு எம்பெருமானுடைய கிருபை, எம்பெருமானுடைய கிருபை இல்லை அப்படின்னாக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எம்பெருமானுடைய கிருபை வேண்டும். அதனால் வந்து நாம் எம்பெருமானை போல பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லோரும் நல்லபடியாக உலகத்தில் வாழ வேண்டும். திருப்பாவை நோன்பு இருப்பவர்கள் எல்லோரும் மார்கழி மாசம் மார்கழி நீராட. பொதுவாக மார்கழி அப்படின்னாலே எம்பெருமான் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அதாவது பக்தியில் மூழ்க வேண்டும், அதுதான் பொதுவாக சொல்றார். அதுக்கு நீ வந்து என்ன பண்ணணும்? எங்களுக்கு சௌலபியமாக இருக்கணும். நாங்கள் இருந்து என்ன பண்ணணும்? அந்த பக்தியை மூழ்கி மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். மகிழ்ச்சியாக இருந்து எல்லோரும் எம்பெருமானுடைய அனுகிரகம் பெற்று சகல சௌபாகியங்களும் பெற்று வாழ வேண்டுமாய் ஸ்ரீ கோதாநாயகா பக்ஷிராஜன் சமேத ஸ்ரீ ராஜகோபாலன் திருவடியில் பிரார்த்திக்கிறேன். அடியேன் திருமலை விஞ்சுமோர் விடபாடி ராஜகோபாலதாசன். ஸ்ரீமத்தி விஷ்ணுசித்தாரிய மனோநந்தனஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்யமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.